அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நிறை. நிறைனாலே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது ரெண்டு. அதாவது எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு குறில், இரு குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. அதாவது எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ இங்கே எடுத்துக்காட்டு பாருங்கள். ப அப்படின்றது ஒரு குறில், டு அப்படின்றது ஒரு குறில். இந்த ரெண்டு சேர்ந்ததுன்னா இரு குறில் அப்படின்னு வருதா? அப்போ இரு அப்படின்ற வார்த்தை வருதா? அதுதான். அப்போ ரெண்டு இருக்குது. இங்கே ரெண்டு இருந்ததுன்னா அது என்னன்னு சொல்லணும்? நிறை அப்படின்னு சொல்லணும். அதோடு சேர்த்து இங்கே என்ன இருக்குது? ரெண்டு குறிலும் ஒரு என்னது புள்ளி வச்ச எழுத்து ஒற்றுன்னு இருக்குது. அப்போது இந்த ரெண் ரெண்டு குறிலோடு சேர்த்து ஒரு ஒற்று வந்துச்சுனாலும் ஒற்றை வந்து என்றைக்குமே நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா ஏன்னா இது வந்து சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லையா? அதனால் இது எப்பயுமே கணக்கில் கிடையாது. ஒன்று ஒரே ஒரு குறிலோட ஒரு ஒற்று வரும். அப்படி வந்துச்சுன்னா அதை நேம நேர்னு பார்த்துருக்கோம். அதே ரெண்டு குறிலோட ஒற்று வந்துச்சுன்னா அது என்னன்னு பார்க்குறோம்? நிறை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். சரியா? அடுத்து பாருங்கள், குறில் நெடில். அதாவது குறில் ஒன்று இருக்குது, நெடில் ஒன்று இருக்குது. ஒன் ப்ளஸ் ஒன் டூ, ரெண்டு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு இருக்கிறனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நிறை. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல டவுட் வரலாம், மேம் ஒரு குறில் இருக்குது ஒரு நெடில் இருக்குது, அப்போ ஒன்று தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த ஒரு குறில் தனிச்சு கிடையாது, இந்த ஒரு நெடில் வந்து தனியாக வர்றது கிடையாது. ஒரு குறிலும் ஒரு நெடிலும் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் வருது. அதனால தான் ரெண்டுன்னு வருது. ரெண்டுன்னு வருதா? இரு குறில், இரு குறில் கிடையாது, ஒரு குறிலும் ஒரு நெடிலும் ரெண்டு வருது. அதனால தான் இது என்னன்னு சொல்கிறோம்? நிறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று. One plus one plus one two, டூவோடு சேர்த்து என்ன வருது? ஒரு ஒற்று வருது. அப்போது இதை ரெண்டையும் சேர்த்து இரு அப்படின்னு சொல்லி வரனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நிறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு மெய் ஒரு மெய்யெழுத்து, அதாவது ஒற்றெழுத்து புள்ளி வச்ச எழுத்து. இது வந்ததுன்னா இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நிறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது அதாவது அதான் நான் உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி இங்கேயே போட்டிருக்கேன் பாருங்கள். நேர் அப்படின்னா ஒன்று, ஒரு குறில் ஒரு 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 குறில் ஒற்று, ஒரு நெடில் ஒரு நெடில் ஒற்று அப்படின்னு வரும். நிறைனா இரு குறில் இரு குறில் ஒற்று, குறிலும் நெடிலும் தனியாக வரும், குறிலும் நெடிலும் புள்ளி வச்ச எழுத்தும் வரும். இதை வந்து என்னன்னு சொல்கிறோம்? நிறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? ஓகே, வாய்ப்பாடு காணுதல் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.